உஷார், காக்கைக்கு உங்களை ஞாபகம் இருக்கும், அது பழி வாங்குமாம். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த விலங்கிடம்தான் நீங்கள் வம்பு வைத்து கொண்டாலும் தப்பி தவறி கூட பார்த்தீங்கன்னா காகத்திடம் மட்டும் வம்பு வச்சு கொள்ளாதீர்கள். ஏனென்னு சொன்னால் காக்காவை வச்சு நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியின் முடிவு விஞ்ஞானிகளை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறதா. காக்கா மிகவும் புத்திசாலியான பறவை. ஒரு விஷயத்தை வந்து கருவியாக பயன்படுத்தும் புத்திசாலித்தனம் காக்காவிற்கு இருக்கிறதா. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பொந்துல வந்து இருக்கக்கூடிய புழுக்களை குச்சியை வச்சு எடுக்கும் திறன் இருக்கிறதா. நம் சிறு வயதில் ஒரு காக்கா கதை கேட்டிருப்போம். ஒரு பானையில் அடியில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்க காகம் கல்லை போட்டு தண்ணீரை மேலே கொண்டு வந்து குடிச்சிருக்கும்னு சொல்லி. அது வெறும் கதை மட்டும் கிடையாதுங்க. இதே போல தான் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஆராய்ச்சி செய்து உண்மையிலேயே காகம் அதே போல தண்ணீரை குடிச்ச ஒரு பதிவு செய்திருக்கிறாங்க. இது காக்காவின் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி காரியத்தை உணர்ந்து செயல்படும் திறமையை காட்டுகிறது. அதே போலவே வந்து தனக்கு தேவையான கருவியை உருவாக்கி கொள்ளக்கூடிய திறமையும் காக்காவிற்கு வந்து இருக்கிறதா. காக்கை வந்து எதிர்கால தேவைக்காக உணவுகளை சேகரித்து அதை வந்து பாதுகாப்பதாக ஒரு மறைத்து வந்து வைக்கக்கூடியது, அதை வந்து எந்த இடத்துல வைத்தது என்பதை துல்லியமாக நினைவில் வச்சு கொள்ளக்கூடியது. காகத்தின் அறிவுத்திறன் ஐந்து வயது முதல் ஏழு வயது வரை உள்ள மனித குழந்தையின் வந்து அறிவுத்திறனை ஒத்திருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா மனித மூளையில உள்ளது போலவே காகங்களின் மூளையிலும் வந்து நியூரான் மிக அடர்த்தியாக உள்ளதாக இருக்கலாம் என்று சொல்றார்கள். அதே போலவே காகம் கூட்டமாக வாழ்கிற ஒரு சமூக பறவை, அதனால் தான் ஒன்றுக்கொன்று தகவலை தெரிவித்துக் கொள்கிறதாம். அதுவும் இதனுடைய அறிவுத்திறன் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குழுவினர் வந்து காகங்களின் ஞாபக சக்தி எவ்வளவு இருக்கிறது என்றதை கண்டுபிடிக்க இரண்டாயிரத்தி ஆறில் தான் ஒரு ஆய்வை நடத்த ஆரம்பிச்சார்களாம். சில ஆராய்ச்சியாளர்கள் கோரமான முகமூடியை அணிந்து கொண்டு சில காகங்களை வந்து பிடிச்சு அதை வந்து பயமுறுத்துவது போன்ற செயல்களை வந்து செய்திருக்கிறாங்க. பிறகு அதை விட்டு விடுறாங்க. இது அந்த காகங்களுக்கு அச்சுறுத்தலை வந்து தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மீதி உள்ள ஆய்வாளர்கள் சாதாரண முகமூடியை அணிஞ்சு அதே இடத்துல இருக்கிறார்கள். பிறகு ஆராய்ச்சியாளர்களை வந்து பயமுறுத்தும் முகமூடியை அணிந்து கொண்டு அந்த காகங்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றிருக்கிறாங்க. அப்போது அவர்களால் இரண்டு விஷயங்களை வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சதா. அதாவது பயமுறுத்தும் முகமூடியை அணிந்திருந்தவர்களை காகங்கள் சரியாக அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை தாக்க முயற்சித்திருக்கிறது. ஆனால் சாதாரண முகமூடி அணிந்திருந்தவர்களை வந்து எதுவுமே செய்யலை. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த ஆராய்ச்சியாளர்களை பிடிக்காத காகங்கள் கூட இவர்களை பார்த்து ஆக்ரோஷமாக கத்தி இருக்கிறதா. அதாவது அந்த எதிர்மறையான விஷயத்தை தான் அனுபவித்த இந்த காகம் அதை மற்ற காகங்களிடமும் வந்து சொல்லியிருக்கிறதா. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை இதை வந்து கவனித்து அதன் முடிவுகளை ஆராய்ச்சியாளர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் காகம் இருபது வருடங்கள் ஞாபகம் வைத்து கூட ஒருவரை பழிவாங்கக்கூடிய ஒரு நினைவாற்றலை கொண்டிருப்பதாக சொல்றார்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.